ஸ் அனைவருக்கும் வணக்கம் கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி இருபது சதுரடியில இருபத்தி ரெண்டுக்கு அறுவது அடி நீட்ல பஸ் ரூட் சைட்டு காஞ்சிபுரம் மெயின் ரோட்லயே இருக்கு இது கலெக்டர் ஆபீஸ்க்கு பக்கத்திலே இருக்க ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அவுட் பீஸ் தான் இது இருபத்தி ரெண்டுக்கு அறுபது அடி அகலத்தில் இருக்கிற ஒரு லேபர் பீஸ் இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்றது ஃபுல் டீட்டெயிலாக பாடலாம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குதுல காஞ்சிபுரம் மாவட்டம் கலெக்டர் பக்கத்தில் சாங்ஃபோர்ட் ஸ்கூல் பக்கத்துலேயே இந்த லொக்கேஷன் இருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செங்குந்த திருமணம் மண்டபம்னு சொல்லுவாங்க அந்த செங்குந்த திருமணம் மண்டபத்துக்கும் ஸ்ரீ சாய் திருமண மண்டபம் நடுப்புற இருக்கிற ஒரு குடியிருப்புகள் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு லேபர் பீஸ் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் லேண்டு இந்த லேண்டுக்கான ரூட் லொக்கேஷன் நம்ம பார்க்குறீங்க மெயின் ரோடு இது மெயின் ரோடு கலெக்டர் ஆஃப் மெயின் ரோட்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா தெரியும் அந்த எல்லோ கலர் பில்டிங் இருக்குல்ல அந்த எல்லோ கலர் பில்டிங் பக்கத்துலேயே இருக்கிறதா நம்ம லேண்டு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டுக்கு அறுபது அடி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மெயின் ரோட்ல இருந்து இப்போ முப்பது மீட்டர் ஜஸ்ட் முப்பது மீட்டர் உள்ள போனா போதும் முப்பது மீட்டருக்குள்ளே உங்களோட சைட் லொக்கேஷன் வந்துடும் அந்த சைட் லொக்கேஷனில் நம்ம பைக்கை பார்க் பண்ணியிருக்கோம் அந்த பைக்கோட லொக்கேஷன் காட்டுறதுங்க அதை பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் அந்த எல்லோ கலர் பில்டிங் பக்கத்தில் பாருங்கள் காரு பைக்கெல்லாம் நிற்கும் அங்கேருந்து நம்ம சைட்டை நம்ம விசிட் பண்ண போகிறீங்க மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் முப்பதே மீட்டரில் இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு குடியிருப்புகளுக்கு மதியிலே இருக்குது காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டியோட ஹாஸ்பிட்டல் ஆகட்டும் ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் எல்லாமே இருக்குது இதான் நம்ம லேண்ட்லேருந்து லொக்கேஷன்லேருந்து பார்க்குறீங்க நம்ம லேண்டில் தான் நம்ம காரு அந்த பைக் நிற்குது அதான் வழி நம்மளுக்கு மெயின் ரோடு இங்கே வந்து பார்க்க முடியும் மெயின் ரோடு சைட்டு நம்ம சைட்லேருந்து மெயின் ரோடு காட்டுற பாருங்க மெயின் ரோடு நம்மளுக்கு தெரியும் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனைப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு பார்த்த மனைப்பிரிவாக இருக்கு ஒரு ஃபஸ்ட் க்ளாஸ் லேண்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்கன்னு நினைக்கிறோங்க டெஃபனெட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம் நாம் சைட் லொக்கேஷன்லேருந்து நம்மளோட இடத்துல இருந்து பார்த்திங்கனாக்கா மெயின் ரோடு பார்க்குறீங்க மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் க்ளாஸ் லேண்டு இருபத்தி ரெண்டுக்கு அறுபது என்ற சதுர எஃப்எம்பி சர்டிஃபிகேட்டோட இருக்க ஒரு ஃபர்ஸ்ட் க்ளாஸ் லேண்டு இது வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒரு பத்தே நிமிஷம் இங்கேருந்து காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து பரந்தூர் ஏர்போர்ட்டும் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் லேண்டு தான் விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பர் கால் பண்ணுங்க டைரெக்டா ஓனர் தான் இவங்க ஓனர் கிட்ட பேசிக்கலாம் ஒரு சதுரடி விலை மூவாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட் மூவாயிரம் ரூபாய் இருக்காங்க இது மெயின் ரோட்ல இருந்து நம்ம சைட்டை பார்க்கலாம் சைட்லேருந்து இருந்து மெயின் ரோட பார்க்க முடியும் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான் மேலும் தகவலுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க டெஃபினெட்டா இந்த பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம சைட்லேருந்து இருந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோடு தெரியுது மெயின் ரோட்ல இருந்து ஒரு முப்பதே மீட்டர்ல இருக்கிறேன் லேண்டு வேணும் தாக்களுக்கு கண்டில் சொல்லுங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ